கேட்டுட்டு வந்தேன். இரநூத்தொம்பது பேர் ரத்த தானம் கொடுத்துருக்கான். இரநூத்தொம்பது உயிருக்கு பா தேவைப்படும்னு இரநூத்தொம்பது பேர் ரத்த தானம் கொடுத்துருக்கான். எந்த கூட்டத்தில் நடத்திருக்கான் முடியுமா? இதை நடத்தி காட்ட முடியுமா? ஒரு விஜய் இருக்கானா? நான் எங்கள் வீட்டில் எல்லா மூணு சேர்ந்து தேடி பார்த்துட்டேன், அந்த விஜய் காணலை. ஒவ்வொரு மூளை முடுக்கு கக்கூசு வந்து கூட தேடி பார்த்துட்டேன், விஜய் காணலை. எங்க போனாருன்னு மரத்து மேல மரத்தை எங்க அப்பா மரத்து மேல இருப்பாருன்னு சொல்லி எங்க அப்பா மரத்தை வெட்டிட்டாரு. ஓ அநியாயம் தாங்க முடியலன்னு. தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் புரட்சிகர வணக்கங்கள். செந்தமிழன் சீமான் தலைமையில் ஒரு மாற்றத்துக்கான ஒரு மாநாடு நடக்கு. இந்த தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு அரசியல் மாநாடு எந்த தலைவரால் நடத்த துளியளவு கூட முடியாது.
ஏன் எதை வச்சு சொல்றீங்க? கூட்டம் வர்றதுனால பேசுறீங்களா? அப்படி
கூட்டம் கிடையாது. ஒரு கூட்டத்தை எவ்வளோ அழகாக ஒழுக்கமாக வழி நடத்துகிறோம் அதை வச்சு பேசுகிறேன்.
ஓகே
கூட்டத்தில் இருக்க அறத்தை வச்சு பேசுகிறேன். கூட்டத்தில் இருக்க பண்பை வச்சு பேசுகிறேன்.
ஓகே.
இதுதான் எங்களை. நீங்கள் கடந்த இப்போ ஒரு ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தா ஒருத்தன் கூட்டம் நடத்துன்னு சொல்லி நாற்பத்தோரு உயிரே கொண்டு இருக்கான். போன மா வாரம் கூட ஒரு கூட்டம் நடத்துன்னு சொல்லி மூணு பேர் பலி. அந்த லட்சணத்தில் கூட்டம் நடத்துறதுல அவங்கள இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை பார்த்து அவங்க தெரிஞ்சுக்கிடணும். முதல்ல நீங்கள் பத்திரிகையாளர் நீங்கள் அவங்களுக்கு பாடம் எடுக்கணும். எந்த மாதிரி கூட்டம் நடத்தணும், மற்றவங்களோட கூட்டத்தை போய் போய் பாருங்க, அவங்க எப்படி நடத்துகிறாங்க. நீங்கள் சும்மா கூட்டம் நடத்தி கொலை பண்ணதுக்காக கூட்டம் நடத்துங்களே, மக்களை காப்பாற்ற கூட்டம் நடத்தலை. அப்போ இவங்ககிட்ட இருந்து பாடம் கற்றுவோம், நீங்கள் மேற்கோள் காட்டணும் அவங்களுக்கு.
ஏன் இவ்வளோ பேசுறீங்க? உங்க கூட நீங்க என்னென்ன பண்ணி வச்சிருக்கீங்க?
எங்கள் கூட்டத்தில் இப்போ நான் வரும்போது கேட்டுட்டு வந்தேன், இரநூத்தொம்பது பேர் ரத்த தானம் கொடுத்துருக்கான். இரநூத்தொம்பது உயிருக்கு பா தேவைப்படும்னு இரநூத்தொம்பது பேர் ரத்த தானம் கொடுத்துருக்கான். எந்த கூட்டத்தில் நடத்திருக்கான் முடியுமா? இதை நடத்தி காட்ட முடியுமா? ஒரு திமுக, ஒரு அதிமுக, ஒரு பிஜேபி, ஒரு காங்கிரஸ், தவெக கூட்டத்தில் நாற்பத்தி ஒரு பேர் கொல்லத்தான் முடியும், ஒருத்தர் கூட காப்பாற்ற முடியாது. ஆனால் நாம் தமிழர் மேடையில் மட்டும்தான், நாம் தமிழர் பொதுக்கூட்டத்தில் மட்டும்தான் ஒரு இரநூத்தொம்பது உயிருக்கு தேவையான அளவுக்கு ரத்தத்தை கொடுக்க முடியும். நாம் தமிழர் உருவம் மட்டும் தான் அதை செய்வோம். நீங்கள் வேணா அங்கே போய் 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 பாருங்க, ரத்தம் உறவுகள் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, கொடுத்துக்கிட்டே இருக்கு. பல ஆயிரக்கணக்கு இன்னைக்கு கூட்டம் முடியதுக்குள்ள ஆயிரம் பேர் ரத்தம் கொடுப்பாங்க. இது உலக வரலாற்றில் யாராலும் பண்ண முடியாது, எந்த அரசியல் கட்சியும் பண்ண முடியாத ஒரு செயல் ரத்த தான முகாம். ஆயிரம் உயிருக்கு தேவையான ஒரு செயலை ஒரு பொதுக்கூட்டம் நடத்த இடத்துல ஒரு கட்சி செய்து அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இது உலக வரலாற்றில் யாராலும் பண்ண முடியாது, எந்த அரசியல் கட்சியும் பண்ண முடியாத ஒரு செயல் ரத்த தான முகாம். ஆயிரம் உயிருக்கு தேவையான ஒரு செயலை ஒரு பொதுக்கூட்டம் நடத்த இடத்துல ஒரு கட்சி செய்து அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான்.
ரத்தம் தரேன்னு விளம்பரப்படுத்திக்கிறீங்களா? அப்படி பார்த்தா
நாங்கள் விளம்பரப்படுத்தலை, நல்லது செய்ய கத்து தரோம். இது விளம்பரம் கிடையாது. தம்பி நீ தப்பு செய்யறடா, தப்பை திருத்திக்கலான்னு சொல்றது விளம்பரம் கிடையாது. நான் இது செய்கிறேன், இது மக்களுக்கு பயன்படுது, நீ இதை செஞ்சு அதை தவறாத, அதை நாங்கள் சொல்லி திருத்த தான் செய்கிறோம். அதை பாடம் தான் எடுக்க முடியாது, நாங்கள் விளம்பரப்படுத்தலை.
டிவிகே கொடுக்க சான்ஸ் இருக்குல்ல, அவங்க மீட்டிங் வச்சாலும் அவங்க கொடுப்பாங்கல்ல, டிவிகே கொடுத்தாலும்
அவங்க மீட்டிங் வச்சு அவங்க மீட்டிங் ஒழுங்கான இடத்தையே தேர்வு செய்ய மாட்டாங்க. அவங்க அவங்க எப்படி ரத்த தானம் கொடுக்கறது? அவங்க வந்து மரத்தில் ஏறுறதும் சேரை தூக்கி வீசுறதும் வாழைத்தார அத்துட்டு போறதும் இதுதான் அவங்க மேடைகள் நடக்கும். தம்பி கூட சொல்றாப்புல, போலீஸ்காரர் கையை பிடிச்சி கடிக்கிறதும், அடுத்தவன் டவுசர் பிடிச்சி உருவுறதும், கேட்டா விஜய் தான் அண்ணன் தான் தளபதி. என்ன தளபதி? ஒவ்வொரு வீட்லையும் விஜய் என்னங்கய்யா பாசம்? நே போன வாரம் சொல்றாரு, ஒவ்வொரு வீட்லயும் ஒரு விஜய் இருக்கானா. நான் எங்க வீட்டுல எல்லா மூணு சேர்ந்து தேடி பார்த்துட்டேன், அந்த விஜய் காணல. ஒவ்வொரு மூளை முடுக்கு கக்கூசு வந்து கூட தேடி பார்த்துட்டேன், விஜய் காணல. எங்க போனாருன்னு மரத்து மேல மரத்தை எங்க மரத்து மேல இருப்பாருன்னு சொல்லி எங்க அப்பா மரத்தை வெட்டிட்டாரு. ஓ அநியாயம் தாங்க முடியலன்னு. அதான் சொல்றேன், வீட்டுக்கு வீடு எந்த வீட்டுல விஜய் இருக்காரு? ஒரு வீட்லயும் கிடையாது.
அப்படின்னா அப்படின்னா ஏன் இவ்வளோ வன்மம் விஜய் மேல? திரும்பி வந்துட்டாரு, பயமா இருக்கா?
வன்மம் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, துளி அளவும் பயம் கிடையாது. எங்க அவங்க வந்தது, நான் இந்த மேடை இந்த இடத்துல அடிச்சு சொல்றேன், விஜய் வந்தது நாம் தமிழ் கட்சிக்கும் செந்தமிழ் சீமானுக்கும் கூடுதல் பலம் தான், பிளஸ் தான், மைனஸ் கிடையாது. தற்கூரி யாரு தலைவன் யாரு அப்பதான் தெரியும். நல்லவனுக்கும் கூமுட்டைக்கும் அங்கதான் வித்தியாசம் தெரியும். எவன் மக்களுக்காக நிக்கான், எவன் மக்களுக்காக நிக்கல அப்படிங்கிற வித்தியாசம் விஜய் வந்தனால தான் தெரியுது. சீமான் ஏன் இன்னும் வீரியமா வளர்றாரு? விஜய் ஒரு கூமுட்டை, விஜய் அரசியல்ல ஜீரோ, விஜய் வந்து அரசியல்ல ஜீரோ அப்படிங்கிறது காமிச்சதுனாலதான் சீமான் இவ்வளவு வளர்ச்சி வேகமா வளர்றாரு. இன்னும் நாள் பட நாள் பட உங்களுக்கே தெரிஞ்சிடும்.
ஆனா அவங்கள போய் கேட்டா சீமானை பார்த்தா பயம், சீமானை பார்த்தா பயமா பயப்படுறாங்க, எங்களை பார்த்து சீமான் பயப்படுறாரு அப்படின்னு மாதிரி பேசுறாங்க.
ம் நாங்க எந்த இடத்துல பயந்துருக்கோம்? விஜய் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு நாங்க களத்துல போராடாம இருந்திருக்கோமா? விஜய் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு நாங்க மேடை ஏறி பேசாம இருக்கோமா? விஜய் கட்சி ஆரம்பிச்சு நாங்க பொதுக்கூட்டம் நடத்தாம இருக்கோமா? இல்ல தேர்தலை சந்திக்காம இருக்கோமா? நாங்க ஒவ்வொரு இடத்திலும் சந்திச்சுட்டு இருக்கோங்க. கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆச்சுங்க. எந்த தேர்தலை சந்திச்சாரு? யாருக்கு பயம்? செந்தமிழ் சீமானுக்கு பயமா விஜய்க்கு பயமா? விஜய்க்கு தான் பயம், சீமானுக்கு பயம் கிடையாது. ஒரு புள்ளி. ஐயா திருமாவளவன் சொல்றாருல, நான் தான் பிரபாகரன் முத முத பார்த்தேன் சந்திச்சேன்னு. ஐயா திருமாவளவன் மேடையில பிரபாகரன் போட்டோ வைக்க முடியுமா? வைக்க முடியுமா? வைக்க முடியாது. பிரபாகரன் உலக தமிழ் கொண்டு சேர்த்து செந்தமிழ் சீமான் மட்டும்தான். அதுதான் உண்மை. அதை அவங்க உணரணும். அவங்களுக்கு கால் புணர்ச்சியிலும் பொறாமையிலும் பேசுறாங்க. அதுக்கு நாங்க துளி அளவும் நாங்க அதை கண்டுக்கிட போறதே கிடையாது. எங்களோட வளர்ச்சி பெரிய விதத்தில் போய்கிட்டு இருக்கு. எங்களோட வளர்ச்சியும் மக்களுக்கு செய்யற சேவையும் தான் நாங்கள் முதல்ல பார்த்துக்கிட்டு இருப்போம். அவங்க தான் கண்டுக்கிட மாட்டோம்.
கிருஷ்ணமூர்த்தி பார்த்துருப்பீங்க, அவர் வந்து ரொம்ப விமர்சிக்க, ரொம்ப அறதுறையா ரொம்ப கேவலமா விமர்சிக்க, அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
ஆ அதாவது திமுக முன்னாள் தலைவர் ஐயா கருணாநிதியிலிருந்து அவங்க எல்லாருமே அதை அந்த துணியை பின்பற்றுறவங்க தான். அவங்களுக்கு ஆபாசமாக பேசுறது புதுசாக கிடையாது. அவங்க லியோனி ஐயா கருணாநிதி எல்லாருமே அப்படி பேசி வந்தவங்க தான். அதெல்லாம் அவங்களுக்கெல்லாம் அது பொருட்டே கிடையாது. மக்கள் தான் அதை உணரணும். நீங்களே சொல்கிறீங்க அவங்க அவ்வளோ ஆபாசமான ஒரு அரசியல் பண்ணுறாங்க. இதை நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. நாம் தமிழ் கட்சி பிள்ளைகள் எவ்வளோ ஒழுக்கமாக அரசியல் நடத்துறாங்க, அரசியல் பொதுக்கூட்டங்கள் நடத்துறாங்க, நீங்கள் இதை போய் கொண்டு போய் சேருங்க.
ஏன் மீடியா வர மாட்டேங்குது? மீடியா வர மாட்டேங்குது, என்ன காரணம்?
அது அவங்ககிட்ட அதிகார பலன் இருக்குல்ல.
இரநூத்தி நாற்பது எத்தனை எத்தனை பேர் சொன்னீங்க பிளட் குரூப் கொடுத்துறாங்கன்னு?
இரநூத்தம்பது பேர் கொடுத்துருக்காங்க இது வரைக்கும் கிடையாது.
ஒரு மீடியா இருக்கா?
ஏன்னா ஒரு நல்ல, அதாவது இந்த மக்களுக்கான கட்சி ஒரு தமிழ் தேசிய கட்சி வென்றக்கூடாதுன்னு அவனுக்கு பொறாம பயம். இப்போ கேட்டீங்களா, பயம் வந்து அவங்களுக்கு எங்களை கண்டு தான் பயம், எங்களை கண்டு அவங்களுக்கு தான் பயம் இல்லை, எங்களுக்கு யார் கண்டு பயம் கிடையாது. அவங்களுக்கு ஒரு பயம்.
ம் ஆமா, உண்மைதானே?
சீமானை பார்த்தா பயமா இருக்குது, அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஆனா ஒரு கேள்வி, ஆல்ரெடி விவசாய சின்னம் கொடுத்தாங்க, ஃபர்ஸ்ட் கொடுத்தாங்க, அப்புறம் மெழுகுவர்த்தி சின்னம் இருந்தாங்க.
ம் ஆ ம்
ஒரு சின்னத்தையே ஒழுங்கா வச்சிருக்காங்க, நாட்டை எப்படி வச்சிருப்பாங்கன்னு ஒரு விமர்சனம் வருது, எப்படி பாக்குறீங்க?
ஒரே நிமிஷம். நாங்கள் வரும்போதே பெரிய கட்சியாக வரல. வரும்போதே நாங்கள் பெரிய சிஎம் முதலமைச்சரோட பையன் கிடையாது. யாரும் பெரிய கட்சியோட பெரிய கோடிக்கணக்கு அதிபரோட பையன் கிடையாது. ஒரு சதவீதத்திலேருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. உங்களுக்கே தெரியும், அங்கீகரிக்கப்பட்டா மட்டும்தான் ஒரு நிலையான சின்னம் தருவாங்க. கட்சி அங்கீகரிக்கப்பட்டா யாரும் நிலையான சின்னம் தரமாட்டாங்க. அரசியல் வரல, தமிழ் இந்தியா வர அரசியல் வரல, அதுதான் உண்மை. நாங்கள் இப்போதான் அங்கீகரிக்கப்பட்டிருக்கோம். இனிமே எங்களுக்கு நிலையான சின்னம் இருக்கும். நாங்கள் மக்களை வெல்லுவோம்.
புரியாம பேசிக்கிறாங்களா?
யாரு
புரியாம பேசிக்கிறாங்களோ ஆப்போசிட் இருக்கணும் எல்லாரும் வச்சும்.
இல்ல, அவங்களுக்கு அரசியல் புரிதல் கிடையாது. இந்திய தேர்தல் ஆணையத்தில் அங்கீகரிக்கப்பட்டா மட்டும்தான் ஒரு நிலையான சின்னம் ஒதுக்கப்படும், இல்லைன்னா ஒதுக்கப்படாது. ஐயா விஜய்க்கு இந்த வாட்டி விசில் சின்னம் கொடுத்துருக்காங்களா, அடுத்த முறை என்ன சின்னம் கொடுப்பாங்கன்னு யாருக்கும் தெரியாது. அதுதான் அரசியல் நிதர்சனம். அது அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு அரசியலே தெரியாதுங்க. எந்த அரசியலோட உள்ள கட்டமைப்பு அவங்களுக்கு எப்படிங்க தெரியும்? தெரியாது அவங்களுக்கு. இந்த மண்ணை காக்கணும், மலையை காக்கணும். வர வழியில வந்தங்க மதுரை மெயின் பைபாஸ்ல பாதி மலையை காணல. வந்தவன் போனவட்ட நாட்டை கொடுத்தா அதுதான் நிலைமை.
நாட்டோட வளர்ச்சிக்காக நோண்டுறாங்களோ?
எந்த வளர்ச்சிக்குங்க? எங்க வளர்ச்சிக்கு கேரளாக்கு, கேரளா நாட்டு வளர்ச்சிக்கு நீங்க நோண்டுறீங்களோ?
மெட்ரோ கட்டுறாங்களா சென்னையில? மெட்ரோ
நான் கேட்கிறேன், கேரளா நாட்டு வளர்ச்சிக்கு நீங்க ஏன் நோண்டுறீங்க? எவனும் இங்க பாலம் கட்டல, கேரளாக்காரனுக்கு பாலம் கட்ட இங்க நோண்டி கொடுக்குறாங்க. இது வளர்ச்சி கிடையாது, இது ஊழல், இது குற்றம். மக்கள் இதை சேர்ந்து தடுக்கணும். மக்கள் சேர்ந்து தடுத்தாதான் நாம் தமிழ் கட்சி மக்கள் சேர்ந்து வலு கொடுத்தாதான் எங்களால் தடுக்க முடியும், அடுத்த மண் வளத்தை காக்க முடியும்.
ஒரு பக்கம் நோண்டினாலும் ஒரு பக்கம் வளருதுங்கிறாங்க. அதுக்கு நாம என்ன?
ஆமா, வளர்ந்துருக்குங்க. நாலு லட்சம் கோடி கடன்ல இருந்து பத்தரை லட்சம் கோடியா வளர்ந்துருக்கு. இதுதான் வளர்ச்சி. கடன் வாங்கலதான் வளர்ச்சி, நாடு வளரல. நான் நான் பட்டப்படிப்பு படிச்சிருக்கேன், இவர் பட்டப்படிப்பு படிச்சிருக்காரு. யாரா படிச்ச படிப்புக்கு ஒழுங்கான சம்பளம் வாங்குவாங்கன்னு கேளுங்க. ஒருத்தருக்கும் ஒழுங்கான சம்பளம் கிடையாது. எங்க நாங்க நேரில் சிப்காட்னு ஒன்று வச்சிருக்காங்க, பத்தாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம். பத்தாயிரத்தி ஐநூறு சம்பளத்தை யாரு? ஐயா உதயநிதி ஸ்டாலின் பத்தாயிரத்தி ஐநூறு சம்பளத்துக்கு போவாரா? ஐயா இன்பநிதி பத்தாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளத்துக்கு வேலைக்கு போவாரா? தமிழா குச்சியில் ஒரு அணை கட்டியிருக்கான் நாய். அந்த அணை கையில கல்ல புடுங்கினா கையோட வருது. இவன் வீட்டுல ஒரு பாத்ரூம் ஒழுங்கா கட்டுறான், இவன் வச்சு செய்வான் தானே. ஒரு பாத்ரூம் கட்டுறவன் ஒழுங்கா கட்டுறான், இவன் என்னென்னலாம் செய்வான்? ஒரு அணை பல கோடி ரூபாய் முதல்ல போட்ட அணை கட்டின அணை கையோட கல் வருது. அப்போ அவனை என்னென்ன செய்யலாம்னு தோணும். முட்டாள்தனமான அரசியலை அரசியல்வாதிகளை அந்த மக்கள் ஆட்சியில் வச்சுட்டு இருக்காங்க. அதுதான் முதல் கேடு.
அஞ்சு வருஷம் ஆட்சி எப்படி இருந்தது உங்களை பார்க்கும்போது?
அஞ்சு வருஷம் ஆட்சியில் ஐயா சீமான் சொன்ன மாதிரி நாங்கள் ஐம்புலனையும் அடக்கி அமைதியாக இருக்கோம். எல்லை மீறதான் ஆசை, ஆனால் வேண்டாம், அரசியல் போடணும், அரசியல் மக்களோட அதிகாரத்தை வாங்கி மக்களுக்கு நல்ல செய்யணும்னு பொறுமையாக காத்திருக்கோம். ஒரு நாள் வெல்வோம், செய்வோம்.
கட்சியா இருந்தா டிஎம்கே டிஎம்கே கத்துறாங்க, ஒரு பக்கம் டிவிகே டிவி கத்துறாங்க.
ம்
நீங்க சைலண்டா போறீங்க, என்ன காரணம்?
ஏங்க எங்களுக்கு கொள்கை இருக்குங்க. எங்களோட அனைத்து பேச்சாளர்களும் பேசி முடிக்கும் போது தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க அப்படின்னு சொல்லுவான்.
நாங்கள் கொள்கை கோட்பாடு உள்ள கூட்டம், மக்கள் வரலாறு எல்லாரும் சொல்லுவாங்க எங்களை வந்து தலைவர் வழி நடத்துறாரு, எங்களை ஐயா கருணாநிதி வளர்த்தாரு, எங்களை வரலாறு வழி நடத்துகிறது. நாங்கள் அது தமிழ் தேசிய சத்தியத்தின் பிள்ளைகள், நாங்கள் அதுபடி நடக்கிறோம். நாங்கள் அமைதியாக ஒழுக்கமாக ஒரு கூட்டம் நடத்துகிறோம். இது எங்களோட பண்பாடு, தமிழரோட பண்பாடு. நாம் தமிழ் பிள்ளைகள் மட்டும் தான் நாங்கள் அதை பின்பற்றுறோம்.
இதே இவ்வளவு கூட்டத்துக்கு மற்ற கட்சி வந்து எப்படி இருந்திருக்கும்?
மற்ற கட்சினா நீங்களே சொல்லி நேரத்துக்கு பாட்டில் தூக்கிட்டு எரியறது, துண்டை சுத்துறது, பத்திரிகையாளர் உங்களையே க கட்டி பிடிச்சிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு உங்கள் காதிலே மடக்கு ஊதி உசில வச்சு ஊதிக்கிட்டு அப்படிதான் நடக்கும். நாம் தமிழருக்கு கூட்டம் பாருங்க எவ்வளோ அழகா கடல் மாதிரி இருக்கும். ஒரு கோயில் திருவிழா நடந்த மாதிரி ஒரு குடும்ப திருவிழா. நாம் தமிழ் தமிழ் தேசிய பிள்ளைகளும் குடும்ப திருவிழா நடக்கு. இது கூட்டம் கிடையாது, குடும்ப திருவிழா. பாருங்க எவ்வளவு ஒழுக்கமா. இந்த தமிழ்நாட்டில் எந்த தலைவராலும் இது பண்ண சாத்தியமே கிடையாது. நீங்க எந்த அரசியல் எவனாலும் கேட்டு பாருங்க.
மீடியாவுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
மீடியாக்கு ஒன்னே ஒன்று தான் சொல்றேன், சத்தி சத்தியத்தின் பக்கம் நின்னுங்க. தர்மத்தின் நாலாவது தூணு, நாட்டின் அரசியல் அதிகாரத்தின் நான்காவது பெரிய தூண் பத்திரிகையாளர் தான். ஒரு நாடு நல்லபடியாக நடக்குன்னா பத்திரிகையாளர் எவ்வளோ உண்மையாக இருக்காங்க, பத்திரிகை துறை எவ்வளோ சிறப்பாக செயல்பட்டால் மட்டும்தான் நாடு அடுத்த கட்டத்து நல்லபடியாக வளரும். நாட்டோட வளர்ச்சிக்கு உங்களுக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்குது. நீங்கள் உண்மையாக வெளியிடுங்க. தமிழ் தேசிய பிள்ளைகள் என்ன செய்கிறாங்க, அவங்க செய்கிற உண்மையான களப்பணியை எடுத்து செய்யுங்க. ஒரு சாதாரண தம்பி இப்போதாங்க இன்னைக்கு தாங்க முதல் கூட்டத்துக்கு வந்திருக்கான். இந்த கூட்டத்தை பார்த்தோன்னே அவன் ரத்தம் கொடுத்தாங்க. தம்பிக்கு இப்போ இருபத்தோரு வயசு தான், நாற்பத்தஞ்சு கிலோ தான் அவர் வெயிட்டு, வெறும் நாற்பத்தஞ்சு கிலோ தான். இந்த கூட்டத்தை பார்த்துட்டு அவர் ரத்தம் கொடுக்குறாரு. அவர் அவ்வளோ உணர்வாக இருக்காரு. நீங்கள் இந்த விஷயத்தை கொண்டு போய் சேருங்க. தமிழ் தேசிய பிள்ளைகள் முதல் வாட்டி அரசியல் களத்துக்கு வந்தா கூட மக்களுக்கு உதவுற ரத்தத்தை தானம் பண்றான் அப்படின்னு சொல்லி. ம்
பேசுனா பேசுனா அப்படியே மாத்தி பேசிடுறது. அவங்க அதாவது அவங்க இவங்க கூட நைட்ல அங்க இருந்தாங்க இங்க இருந்தாங்க இப்படிதான் பேசுறாங்க. ஆனா அந்த மாதிரி கொள்கை ரீதியா பேசுறது யாருமே பேச மாட்றாங்க.
அதாங்க நான் சொல்றேன், அவங்களுக்கு தெரிஞ்சது அவதூறு அரசியல் மட்டும்தான்.
வருத்தமா இருக்குது இல்லையா?
நாங்க பண்றது மக்களுக்கான அரசியல், அடுத்த தலைமுறை பிள்ளைக்கான பிள்ளைகளுக்கான அரசியல். நாங்க அவதூறு பேச வரல, மக்கள் தேவையை பேச வந்திருக்கோம், மக்கள் கஷ்டத்தையும் காப்பாற்ற வந்திருக்கோம். இது தமிழ் தேசிய பிள்ளைகள் அரசியல். நாம் தமிழர், தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.